அறிவு வளர்க்கும் ஆத்திசூடி கதைகள். இன்றைய தலைப்பு உடையது விளம்பேல். அருமையாக தன்னிடத்தில் உள்ள ஒன்றை வெளியிட்டு சொல்லக்கூடாது. சொன்னால் சிலவேளை பகைவர் அதனை அபகரித்து தீமையை உண்டாக்குவார்கள். மேலும் அந்த அருமையான பொருளும் தனது அருமையும் குலையும். இந்த காரணத்தாலேயே நமது பெரியோர்கள் அருமையான மந்திரங்களை பெறத்தக்கவர்களுக்கு மட்டுமே பிறர் அறியாவகை ரகசியமாய் உபதேசிக்கிறார்களே அல்லாமல் வெளிப்படையாக சொல்லுவதில்லை. ராமன் தன் மனைவி சீதையோடு வனத்தில் வசித்து வந்த காலத்தில் ராமனில்லாத சமயம் பார்த்து ராவணன் சீதையை தூக்கி கொண்டு போனான். இப்பொழுது சீதை கதறி அழுதாள். அவள் அழுக்குரலை கேட்ட ஜடாயு என்னும் கழுகரசன் அதிவேகமாக வந்து ராவணனை எதிர்த்து பெரும் போர் புரிந்தான். நெடுநேரம் இருவரும் வெற்றி தோல்வி தோன்றாமல் யுத்தம் செய்தார்கள். ராவணன் ஜடாயுவை வஞ்சனையாக கொல்ல நினைத்து அவனுடைய உயிர்நிலை எங்கிருக்கிறதென்று கேட்டான். ஜடாயு சத்தியவாய் ஆகையால் தன் உயிர்நிலை தன்னுடைய சிறகுகளில் இருப்பதாக உண்மையை சொல்லிவிட்டு ராவணனுடைய உயிர்நிலையை கேட்டான். வஞ்சகனான ராவணன் தன் உயிர்நிலை தனது காற்கட்டை விரலில் இருப்பதாக பொய் சொன்னான். பிறகு மீளவும் இருவரும் யுத்தம் செய்தபொழுது ஜடாயு ராவணன் காற்பெருவிரலை பிளந்தான். ராவணன் ஜடாயுவின் இறகுகளை அறுத்து தள்ளினான். ஜடாயு தன் உயிர்நிலை சிதறி கீழே விழுந்து மாண்டான். ராவணன் ஒரு தீங்கும் இல்லாமல் சீதையை சிறை எடுத்து போனான். ஜடாயு தன் அருமையான உயிர்நிலையை சத்ருவான ராவணனுக்கு சொன்ன குற்றத்தால் உயிரை இழந்தான். முற்காலத்தில் சாம்சன் என்ற பெயருடைய ஒரு வீரன் இருந்தான். அவன் யானை பலமுடையவன். அவனுடைய எதிரிகள் தங்கள் பெரும் படையோடு எதிர்த்து போர் செய்த நேரத்திலும் அவனை வெல்ல முடியவில்லை. அவர்கள் சாம்சனை எப்படி வெல்வது என்று சிந்திக்கலானார்கள். இந்த சாம்சன் ஒரு அழகியினிடத்தில் மிகுந்த அன்பு கொண்டிருந்தான். அதை அறிந்த அவனது எதிரிகள் அந்த அழகிக்கு அளவற்ற செல்வத்தை கொடுத்து அவளை தமது வசப்படுத்தி கொண்டு சாம்சன் இவ்வளவு பலசாலியாய் இருப்பதற்கு காரணம் யாதென்பதை அவனிடத்தில் அறிந்து வரும்படி ஏற்பாடு செய்தார்கள். அந்த மூட மகளும் அதனை ஏற்றுக்கொண்டு ஒரு நாள் சாம்சனும் தானும் மகிழ்ச்சியாய் இருக்கும்போது அவனுடைய அளவில்லாத வலிமைக்கு காரணம் என்னவென்று கேட்டாள். அவனும் அவள் மேலுள்ள ஆசையால் சிந்திக்காதவனாய் தன் வலிமைக்கு காரணம் தனது தலையில் ஏராளமாக அடர்ந்து வளர்ந்திருக்கும் தலைமுடியே என்று உண்மையை சொல்லிவிட்டான்.
பின்னொரு நாள் அவன் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்த சமயம் பார்த்து அவள் அவனுடைய தலைமயிரை மழுங்க கத்தரித்து விட்டாள். யானை போல் இருந்த சாம்சன் பூனை போல பலமொடுங்கி போனான். காத்து கொண்டிருந்த அவன் பகைவர்கள் திடீரென்று அவன் மேல் விழுந்து அவனுடைய இரண்டு கண்களையும் குத்தி அவனை குருடனாக்கி கை கால்களில் விலங்கு போட்டு சிறையில் இட்டனர். கொஞ்ச காலம் சென்ற பிறகு அப்பகைவர்கள் தங்கள் இனத்தார் யாவரையும் சேர்த்து ஒரு பெருங்கூட்டமாக கூட்டி அந்த கூட்டத்திற்கு நடுவில் சாம்சனை விலங்குடன் கொண்டு வந்து நிறுத்தி அவனை பலவிதமாக அவமதித்து பேசியது மட்டுமன்றி அவனுக்கு பகிரங்கமாக கொலை தண்டனையும் விதித்தார்கள். சிறையிலிருந்த சில மாதங்களுக்குள் மீளவும் தலைமயிர் வளர்ந்துவிட்ட காரணத்தால் தனது பழைய வலிமையை அடைந்து நின்ற சாம்சன் குருடனாய் போனதால் வேறொன்றும் செய்ய வகையின்றி யாவரும் கூடியிருந்த மண்டபத்தின் நடுவில் அமைந்திருந்த இரண்டு பெருந்தூண்களையும் தனது இரு கைகளையும் நீட்டி பற்றி மடமடவென்று ஆட்டினான். அப்பொழுது மண்டபத்தின் மேனிலை உப்பரிகையோடு இடிந்து அங்கு கூடியிருந்த யாவர் மேலும் திடீரென்று விழுந்ததால் ஒருவர் கூட தப்பாமல் இறந்து போனார்கள். அவர்களுக்கு நடுவில் சாம்சனும் இறந்தான். சாம்சன் தன்னுடைய ரகசியத்தை வெளியிட்ட குற்றத்தால் இந்த கதியடைய நேரிட்டது. தொடரும். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.